பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார்.
sirasa රූපවාහිනී නාලිකාවේ හත ප්‍රවෘත්ති විකාශනයේදී මඩකලපුව දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අරියනේත්‍ර මන්ත්‍රීවරයා විසින් ප්‍රකාශයක් නිකුත් කරමින්
மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனுக்கு ஐம்பது மில்லியன் ரூபாவும் கொழும்பில் வீடொன்றும் வாங்கித் தருவதாகவும் அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறும் ஒரு வருடத்துக்கு முன்பு அழைப்பு விடுத்ததாக sirasa தொலைக்காட்சியில் ஏழு மணி செய்தியில் அவரது கருத்து ஒளிபரப்பாகியது. அதற்கு பிறகு தொலைபேசி ஊடாக ரகசிய போலீசாரின் ஊடாக என்னை கைது செய்ய வேண்டும் என வெளியமன கருத்து தெரிவித்தார். அவருக்கு எதிராக சட்டத்தரணியின் ஊடாக ஐநூறு மில்லியன் நட்டஈடு கோரியிருக்கிறேன். அதனை தனிப்பட்ட ரீதியில் நான் முன்னெடுப்பேன். இது பொய்யான குற்றச்சாட்டு. பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கைது செய்வதற்கு முயற்சிகள் இடம்பெறுகின்றன. பிரதி சபாநாயகர் அவர்களே, இது தொடர்பில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இது ஒரு பொய்யான கருத்து.
කරන්නේ බොරු චෝදනා එල්ල කරමින් රහස් පොලිසිය හරහා කට අරගෙන මන්ත්‍රීවරු අත්අඩංගුවට ගන්නයි මේ උත්සාහ කරන්නේ. මේක පිළිබඳ ඔබතුමාගේ අවධානය යොමු කරන්න කියන ඉල්ලීම කරනවා. මේක සම්පූර්ණ අසත්‍යක්, මෙහෙම සිද්ධියක් වෙලා නැහැ.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் என்னை பற்றி சில விடயங்கள் கூறியிருந்தார். அவர் ஏன் அவ்வாறு அந்த அந்த விடயத்தை, அதாவது என்னை அரசாங்கத்து பக்கம் வருமாறு அதுக்கான பணம் தருமாறு என்னிடம் கேட்டிருந்தார். ஏன் நீங்கள் அதை முதல் கூறவில்லை, இப்பொழுது கூறுவதற்கு காரணம் என்ன என்று கூட கூறியிருந்தார். இதை நான் முதலில் கூறியிருந்தால் முதலில் இந்த அரசாங்கம் என்பது எந்த வகையில் இராணுவ புலனாய்வாளர்களை வைத்து இந்த நடவடிக்கை எடுக்கின்றோம் என்கின்ற காரணத்தினால் நான் அதை கூறவில்லை. நிச்சயமாக அவர் அவ்வாறு கூறியிருந்தார். இப்பொழுது அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதை நான் முகம் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். ஆனால் இந்த இந்த விடயங்களை இவ்வாறான ஒரு அனா அநாகரிகமாக கடந்த அரசாங்கம் செயல்பட்டது.